ಅರು <laughs> <laughs> Ô mọi người, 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 अबले चिपाले दी क्या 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 अबले सर डांबले सर दे अबले सर डांबले सर दे अबले सर दे यहां के इनका अबले सर दे घर ही लेना पुलिस चला गयी लेना पुलिस चला पुलिस चला पुलिस चला भाइयों निवाली ஜனநாயக ரீதியில போராட்டத்தில் உறவுகள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க ஒரு டபிள்யூ இல்லாம போலீசார் மூர்க்கத்தனமா தாக்கி இருக்கிறாங்க திங்கட்கிழமை மாவட்டம் தழுவிய ரீதியில திங்கட்கிழமை முழு மாவட்ட முடக்கத்துக்கு இந்த மன்னார் தயாராக வேண்டும் இது வன்மையா கண்டிக்கக்கூடிய கூடிய விஷயம் முழு மன்னார் மக்களும் மன்னார உயிரோட வாழக்கூடிய மானமுள்ள ஒவ்வொரு மன்னார் மக்களும் திங்கட்கிழமை முழு அளவிலான மாவட்ட முடக்கத்துக்கு அனைவரும் ஒன்று சேருமாறு இந்த இடத்துல உணர்வோட வந்து நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டோம் எல்லாரும் திங்கட்கிழமை மாவட்ட முடக்கமுடம்பு திங்கற்கிழமை மன்னார் மாவட்டத்தாய் மாவட்டத்தாய் நாள் மாவட்டத்தாய்

பலருடைய உடல்நிலை காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது எங்களுடைய குருக்களை தூக்கி அறிந்திருக்கிறார்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள் தூசணத்தால் பேசி இருக்கிறார்கள் இது மிகவும் வேதனைக்குரியது ஆனால் இது எங்களுடைய இது எங்களுடைய வெற்றி நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமலை தொடர்ந்து முன்னருவோம் எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம் ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூசனம் பேசப்பட்ட பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன் திங்கக்கிழமை எங்களுடைய நிர்வாக முடக்கம் எங்களுடைய மன்னார் மாவட்டம் முழுவதும் முடக்கப்படுகின்றது அன்றைய நாளில் எல்லா கடைகளும் போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு அந்த அதே நாளில் எல்லா பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளை வீடுகளில் வைத்துக் கொள்ளுங்கள் பாடசாலைகளுக்கு அனுப்பாமல் உங்கள் வீடுகளில் வைத்து இந்த வாழ்வினுடைய உண்மையான விளிமை கற்றுக் கொடுங்கள் அந்த நாள் முழுவதும் எங்களுடைய உரிமைக்கான நாளாக எங்களுடைய மாவட்டம் முழுவதும் அதற்கான குரல் கொடுக்கின்ற நாளாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது அன்றைய நாளில் எல்லோரும் முழுமையாக அதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மன்னார் பட்டினத்தில் ஒன்று கூடி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க எல்லோரும் வர வேண்டும் அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன் நன்றி